அம்மா அகிலமெல்லாம் உன்னாட்சி, அம்மா உந்தன் அருளாட்சி.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடித் திருவிழாவின் சிகர நிகழ்வான தேரோட்டம் இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிக விமரிசையாக நடைபெற்றது. அழகாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீற்றிருந்து பக்தர்களை அருளால் நல்கினார். வானவேடிக்கைகள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் இடைவிடாமல் இசைக்க, திரளான பக்தர்கள் புனித நம்பிக்கையோடு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். வீதிகளில் பக்தர்களுக்காக தண்ணீர் விநியோகம், பிரசாதம் வழங்கல் போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கீரமங்கலம் போலீசார் பாதுகாப்பு பணியில் சிறப்பாக இயங்கினர். தோற்றுச் சுவடுகள் கொண்ட கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக இந்த விழாவிலிருந்து ஒளிந்திருக்கும் ஆன்மீகம் பதிகப்படும் அந்த அனுபவமே வெற்றியின் வழிகாட்டி. அருள் வழங்கும் அன்னை முத்துமாரியம்மன் நமக்கெல்லாம் நலமும் நலிவும் அருளட்டும். இப்படி ஓர் ஆன்மீக அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் உடனே நம்ம உப்பு விடுதி யூடியூப் சேனலுக்கும் T C B M triple six சேனலுக்கும் subscribe பண்ணிடுங்க. பெல் ஐகானையும் கிளிக் பண்ணீங்கன்னா எப்போதும் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.
அம்மா அகிலமெல்லாம் உன்னாட்சி, அம்மா உந்தன் அருளாட்சி. அகிலமெல்லாம் உன்னாட்சி, அம்மா உந்தன் அருளாட்சி. உன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்.